ஹாய் காய்ஸ், என்ன பார்க்குறோம் அப்படின்னா ஐபிஎல் மேட்ச்சில் இன்றைக்கி குஜராத்தும் மும்பைக்கான மேட்ச் இன்றைக்கி நடக்குது இல்லையா? ஸோ இதில் லைவாக இப்போ எப்படி பண்ணணும், என்ன ப்ரைஸில் என்ன ஆகுது அப்படின்றத கொஞ்சம் சொல்லலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. புதுசாக வர்றவங்களுக்கு கொஞ்சம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, இப்போது இந்த ஆப்புக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்க, இப்போது உள்ளே இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க, அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணியாச்சு, ஸோ டெபாசிட்டும் பண்ணியாச்சு அப்படின்னா ஸோ என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு நம்ம எப்போவுமே எந்த டீமுக்கான மேட்ச் நடக்குதுன்றதை யூஸ்வலாக பார்க்கணும். அப்புறம் எவ்வளோ ஸ்கோர் அடிச்சிருக்காங்க அப்படின்றத பார்க்கணும். ஸோ இப்போ வந்துட்டு என்னென்னா, ஃபஸ்ட் ஹாஃபில் என்ன முடிஞ்சிருக்குன்னா, குஜராத் வந்து நூற்றி தொண்ணூற்றி ஆறு ரன் அடிச்சிருக்காங்க, எட்டு விக்கெட் ஆயிருக்கு. ஸோ இப்போது அதனால் இப்போ என்ன ஆயிருக்குன்னா, ரெண்டு பேருக்குமே ப்ரைஸ் வந்து எவ்வளோ இருக்குன்னா டூ பாயிண்ட் ஒருத்தனுக்கு வந்து குஜராத்துக்கு வந்து டூ பாயிண்ட் ஜீரோ எயிட் இருக்குது, ஒருத்தனுக்கு வந்து ஒன் பாயிண்ட் நைன் ஒன் இருக்குது. ஸோ இப்போ ரெண்டு பேருமே என்னென்னா சொல்கிறது, அவங்க நல்லா ஸ்கோர் அடிச்சிருக்காங்க, அதுக்கேற்ற மாதிரி விக்கெட்டும் விழுந்திருக்கு. ஸோ இவங்களுக்கு மும்பை இப்போ பேட்டிங்கில் இருக்காங்க. இப்போ மூணு ஓவருக்கு முப்பது ரன், ஓவருக்கு ஓவர் பால் வந்துருச்சு. ஸோ அதனால் ப்ரைஸும் சரி அந்த அளவுக்கு வேரியன்ஸாக மாறலை, ஏன்னா கொஞ்சம் ஃபேவராக அடி அடிச்சுட்டு வராங்க, வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஈக்குவலாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இப்போ வரைக்கும் மேட்ச்சில் எந்த ஒரு டேர்னிங் பாயிண்ட்டோ எந்த ஒரு ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் போயிட்டுருக்கு, ரெண்டு பேருக்கும் ஈக்குவலாகவே போயிட்டுருக்கு. இங்கே ப்ரைஸை பார்த்தாலே தெரியுது. ஸோ இப்போ இங்கே இந்த ப்ரைஸ் வந்து என்ன மாதிரி வந்து எங் எங்கே மாறுது, எப்படி மாறுது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இங்கே போ இவங்க பவுலிங்கில் போகிற ஒவ்வொரு பாலும் அவங்க பேட்டிங்கில் ட்ரீட் பண்ணுற ஒவ்வொரு பாலுக்கும் இந்த ப்ரைஸ் வந்து கூடும் குறையும். இப்போது டூ பாயிண்ட் டென் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, சடனாக இப்போ ஒரு சிக்ஸோ இல்லை ஃபோரோ போயிருச்சு அப்படின்னா யாருக்கு ப்ரைஸு, அதாவது ஸ்கோர் வந்து யாருக்கு ஆட் ஆகும், மும்பைக்கு வந்து ஆட் ஆயிரும். அப்போது குஜராத்தோட ப்ரைஸ் வந்து கூட ஆரம்பிச்சிடும், மும்பைக்கு வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா அவன் ஜெயிக்கிற மாதிரி வர்றான், யார், மும்பை வந்து ஜெயிக்கிற மாதிரி வர்றான். ஸோ அப்படி இருக்கும்போது குஜராத்தோட ப்ரைஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக கூட ஆரம்பிச்சிடும். இப்போ அதுவே குஜராத் வந்து ஒரு விக்கெட் எடுத்துட்டாங்க அப்படின்னா மும்பையோட ப்ரைஸ் வந்து கூட ஆரம்பிச்சிடும், குஜராத்தோட ப்ரைஸ் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ ரெண்டு பேருக்குமே இந்த மாதிரி தான் ப்ரைஸ் வந்து வேரியபிளாக உங்களுக்கு வந்து இங்கே ஷோ ஆகும். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் அங்கேயும் கொடுப்பாங்க. ஸோ இங்கே நடக்கிற ஒவ்வொரு பாலுக்குமே ஒவ்வொரு ப்ரைஸ் கண்டிப்பாக மாறும். இப்போ டூ பாயிண்ட் ஜீரோ சிக்ஸ் இருக்குது, இப்போது என்ன ஒரு ஒய்டு போனாலும் ப்ரைஸ் மாறும், இல்லை ஒரு விக்கெட்டு இல்லை ஒரு நோ பால், ரெண்டுமே ஒன்று தானா, சாரி ஓகே, எது என்ன ஆனாலும் இங்கே வந்து அதுக்கேற்ற மாதிரி மேட்ச் வந்து மாறும். ஸோ ப்ரைஸ் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். இப்போது இப்போ வரைக்கும் இப்போ டூ பாயிண்ட் எயிட்டில் இருக்கிற குஜராத் திடீர்னு ஒரு தொடர்ந்து ஒரு ரெண்டு சிக்ஸ் வந்து மும்பை அடிச்சிட்டாங்க அப்படின்னா டப்புன்னு என்னாங்கன்னா மூணு புள்ளி ரேஞ்சுக்கு மாற ஆரம்பிச்சிடும். ஸோ கூட ஆரம்பிச்சிடும். இப்போது இப்போ மூணு புள்ளி அஞ்சுக்கு மேலே போயிட்டால் நம்ம ட்ரேட் ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா சடனாக ஒரு ஒரு விக்கெட் எடுத்தால் டக்குன்னு ரெண்டு புள்ளி அஞ்சுக்கு குஜராத் வந்து குறைஞ்சிருவாங்க. ஸோ விக்கெட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போதைக்கு ஒரு விக்கெட் தான் போயிருக்கு. ஸோ இது இதுக்கு அடுத்து விக்கெட் போகிறதுக்கு வாய்ப்பு ரொம்பவே இருக்குது. ஸோ அதனால் அந்த ப்ரைஸ் வந்தால் போடலாம். இப்போ வரைக்கும் இப்போ டூ பாயிண்ட் ஜீரோ எயிட் இருக்குது, ஒன் பாயிண்ட் நைன் ஜீரோவில் இருக்குது. இப்போ யார் மேலே நீங்கள் போட்டாலுமே வேஸ்ட்.
ஏன்னா யார் வேணாலும் பாயிண்ட் கூடலாம், கூடுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கே தவிர குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ ஏன்னா மேட்ச் வந்து ரொம்ப ஈக்குவலாக போயிட்டுருக்கு, ரெண்டு பேருக்குமே ஈக்குவலாக போயிட்டுருக்கு. இதில் யாராவது ஒரு ஆள் முன்னும் பின்னும் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் இல்லையா? ஸோ அது இனிமே தான் அது நடக்கும், எடுத்த உடனே நமக்கு நடக்காது. ஸோ இனிமே தான் அவங்களோட பேட்டிங்கும் இவங்களோட பவுலிங்கும் கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகும், ப்ரைஸ் வந்து அப் டவுன்ஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ அப்போது நமக்கு வந்து கொஞ்சம் கேமுக்கு பெட்டராக இருக்கும், நல்ல ஒரு அமௌண்ட்டை வந்து நம்ம கண்டிப்பாக புக் செட் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பாயிண்ட்ஸ் வந்து என்ன பேசிக்கில் இது பண்ணுறாங்க அப்படின்றது தான். ஸோ லாஸ்ட்டாகவும் ஒரு தடவை சொல்லிடுறேன். ஸோ யார் நல்லா ப்ளே பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து ப்ரைஸ் வந்து கம்மியாக கொடுப்பாங்க. யார் கொஞ்சம் டஃப் ஒரு ஒஸ்ட்டாக போயிட்டுருக்கு அப்படின்னா ஸோ அவங்களுக்கு வந்து ப்ரைஸ் அதிகமாக கொடுப்பாங்க. அப்போது அந்த ப்ரைஸ் அதிகமாக இருக்கிறவன் அவன் ஃபைட் பண்ணி சேஸ் பண்ணி ஜெயிக்கிறதுக்கு டவுன் ஆகணும், அவனோட ப்ரைஸ் வந்து குறைய ஆரம்பிக்கணும். ஸோ அந்த டைமில் நம்ம வந்து இன்கம் வந்து செட் பண்ணுறதுக்கு ரொம்ப பெட்டராக இருக்கும். சரிங்களா? ஸோ இதுதான் இதோ இதில் வந்து மேட்சோட டீட்டெயில், இங்கே யார் யார் எத்தனை பால் அடிச்சிருக்காங்க அப்படின்ற டீட்டெயில் பார்க்கலாம், யார் கையில் அவுட் ஆகிருக்காங்க அப்படின்றது யூஸ்வலாக நம்ம பார்க்குற டீட்டெயில்ஸ் தான். ஸோ அதுவும் இங்கே இந்த ஆப்பில் வந்து இருக்கும். வேறு இதில் வந்துட்டு ஸ்பெஷலாக சொல்லணும் அப்படின்னா ப்ரைஸ் மாறட்டும், மாறும்போது கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஆப் ஓப்பன் பண்ணனே என்னடா இது அப்படின்றதான் பார்ப்போம். என்ன ஒன்று புள்ளி தொண்ணூத்தொம்போதுன்னு இருக்குது, இவங்க என்னடானா ரெண்டுன்னு இருக்குது, ஸோ என்னவா இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ ரீசன் அதுதான், முன்னாடி சொன்னது தான். ஒவ்வொரு பாலுக்கும் ஒவ்வொரு பாயிண்ட்ஸ் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். அங்கே நடக்கிற இவங்களுக்கு ஃபேவராக இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் மாறும். குஜராத் ஏற்ற மாதிரி மேட்ச் மாறுச்சு அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் மாறும். ஸோ இதில் டக்குன்னு இதில் யார் வேணாலும் அஞ்சு புள்ளி அஞ்சு பத்து பதினஞ்சு ப்ரைஸ் போயிட்டு திருப்பி குறைஞ்சி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து இப்போ ஒரு வேளை ஒரு தொடர்ந்து ஒரு ரெண்டு விக்கெட் ஆனிச்சு அப்படின்னா மும்பையோட ப்ரைஸ் வந்து கூட ஆரம்பிச்சிடும். ஏன்னா மும்பை தான் இப்போ அவங்க சேஸ் பண்ணணும் இல்லையா? ஸோ அதனால் இன்கேஸ் முன்னாடி சொன்ன மாதிரி ஃபோர் சிக்ஸ் போணுச்சு அப்படின்னா மும்பையோட ப்ரைஸ் குறைய ஆரம்பிச்சிடும், குஜராத்தோடது கூட ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு பேருமே கூடி குறைஞ்சி இப்படியே வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இதுதான் அந்த கூடும்போது நம்ம ஒரு ப்ரைஸ் ஒரு இடத்துல ட்ரேட் ஸ்டார்ட் பண்ணணும். டப்புன்னு குறையும் பொழுது நம்ம அந்த அமௌண்ட்டை வந்து இன்னொரு டீம் மேலே மாற்ற ஆரம்பிக்கணும். ஸோ அவ்வளோதான். ஸோ இதுதான் கரெக்டான ஒரு ஸ்ட்ராட்டஜி. ஸோ நம்ம தொடர்ந்து ஒரு ரெண்டு வீடியோவில் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தோம் ஒரு நல்ல மேட்ச் அமையும் அமையுன்ட்டு. இந்த மேட்ச் எப்படி அமைய போகுதுன்னு தெரியலை. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். Okay, thank you.